வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்தவ நடத்தை. அக்டோபர் 4. நாளை மகிழ்ச்சியாக்குங்கள். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. ஆதியாகமம் 1:3. சூரிய வெளிச்சத்தால் எலிகளுக்கு கிடைக்கிற நன்மைகள் குறித்து சீனாவை சேர்ந்த விஞ்ஞானிகள் ஆய்வு நடத்தியுள்ளனர். 30 நிமிடங்கள் சூரிய வெளிச்சத்தில் இருக்கிற எலிகளுக்கு வெளிச்சத்தில் இல்லாத எலிகளை விட ஞாபக சக்தி அதிகரித்திருந்தது. இதே விளைவுகள் மனிதர்களிலும் ஏற்படலாம் என்கிற நம்பிக்கையை இந்த ஆய்வு வழங்குகிறது. பூமியில் தேவன் வெளிச்சத்தை படைத்தார். இந்த கிரகத்தில் உயிர்கள் வாழ்வதில் வெளிச்சம் முக்கிய பங்கு வகிக்கிறது. வெளிச்சத்தை மரணத்திலிருந்து ரட்சிக்கப்படுவதுடன் சம்பந்தப்படுத்தி சங்கீதக்காரன் சொல்கிறார், நான் தேவனுக்கு முன்பாக ஜீவனுள்ளோருடைய வெளிச்சத்திலே நடக்கும்படி நீர் என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கால்களை இடறலுக்கும் தப்புவியாதிருப்பீரோ. சங்கீதம் 56:13. வெளிச்சத்தால் கிடைக்கிற இதமான அனுபவம் பற்றி சாலமோனும் பேசுகிறார். வெளிச்சம் இன்பமும் சூரியனை காண்பது கண்களுக்கு பிரியமும் ஆமே. பிரசங்கி 11:7. வெயிலில் மிதமான அளவுக்கு நேரம் செலவிட்டாலே உடலளவிலும் மனதளவிலும் ஆரோக்கியமாக வாழ முடியும். சூரிய வெளிச்சத்தின் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி வேதாகமம் வெளிப்படையாக பேசாவிட்டாலும் ஆரோக்கியத்திற்கு இயற்கை வெளிச்சம் அவசியம் என்பதற்கான குறிப்புகளை கொடுக்கிறது. சூரிய வெளிச்சத்தில் நேரம் செலவிடுவதின் நன்மைகள் பற்றி சொல்லுகிற அறிவியல் ஆய்வுகளுக்கு கிறிஸ்தவர்கள் செவி கொடுக்க இந்த குறிப்புகள் உதவ வேண்டும். சூரிய வெளிச்சத்தின் நன்மைகளை அறிவியல் உறுதிப்படுத்துவதால் தேவன் கொடுத்த ஆரோக்கியத்தை பாதுகாக்கிற பொறுப்பு கிறிஸ்தவர்களுக்கு உள்ளது. கிறிஸ்தவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதன் மூலம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும். சூரிய வெளிச்சத்தில் நேரம் செலவிடுவது கட்டாய பொறுப்பு போல தோன்றாமல் இருக்கலாம். ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற கட்டளைகள் இன்பமானவை என்பதையே ஆரோக்கிய வாழ்விற்கான கடமைகள் சுட்டிக்காட்டுகின்றன. செயலில் காட்டுங்கள். சூரிய வெளிச்சத்தில் 15 நிமிடங்கள் செலவிடுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு ஏசாயா 30:26, யோவான் 1:4, சங்கீதம் 136:7 மற்றும் 8. ஆமீன்.